الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. அன்பார்ந்த சகோதரர்களே, நாம் ஹஜ்ஜுடைய சட்டத்திட்டங்கள் பற்றி சில விடயங்களை முன்னால் உள்ள வகுப்புகளில் நாங்கள் பார்த்தோம். அந்த அடிப்படையில் இன்று ஹஜ்ஜி செய்யக்கூடிய முறைகளை பற்றி உங்களோடு சில விடயங்களை பகிர்ந்து கொள்ளலாம் என்று விரும்புகின்றேன். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் Haj செய்யக்கூடிய முறைகளை விவரிக்கின்ற பொழுது மூன்று முறையிலே Haj செய்வதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்திருக்கின்றார்கள். அதிலே முதலாவது முறை தமத்து என்று சொல்லுகின்ற முறை, அதே போன்று இரண்டாவதாக கிரான் என்று செல்லப்படக்கூடிய முறை, மூன்றாவது இஃப்ராத் என்று சொல்லப்படக்கூடிய முறை. இந்த மூன்று முறைகளில் ஏதாவது ஒரு முறையில் Haj செய்யக்கூடியவர் தங்களுடைய அந்த Haj கடமையை நிறைவேற்றிக் கொள்ளலாம் என்று இஸ்லாம் எங்களுக்கு வழிகாட்டிக் கொண்டு வழிகாட்டிக் கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் இந்த மூன்று ஹஜ்ஜுடைய இந்த ஹஜ்ஜுடைய இந்த மூன்று முறைகளும் என்ன, அதை எந்த அடிப்படையிலே செய்ய வேண்டும் என்ற விடயங்களை இன்று உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று விரும்புகின்றேன். அன்பார்ந்த சகோதரர்களே, இதிலே முதலாவது அம்சமாக இஃப்ராத் என்று சொல்லப்படக்கூடிய அந்த முறையை நாம் பார்ப்போம். இஃப்ராத் என்று சொல்லப்படக்கூடிய முறையை பொறுத்தவரை Haj செய்யக்கூடிய அந்த நபர் ஹஜ்ஜை மாத்திரம் செய்வதாக நியத்து வைத்து இந்த Haj கடமையை நிறைவேற்றுவது இஃப்ராத் என்று சொல்லப்படக்கூடிய முறையாகும். அதாவது ஹஜ்ஜுக்காக வேண்டி அந்த ஹஜ்ஜுடைய வணக்கத்திலே அவர் நுழைகின்ற பொழுது, நியத்து வைக்கின்ற பொழுது அவர் ஹஜ்ஜை மாத்திரம் செய்வதற்கு நியத்து வைப்பாராக இருந்தால் இது இஃப்ராத் என்று சொல்லப்படக்கூடிய முறையாக காணப்படுகின்றது. அதே போன்று இரண்டாவது முறையாக தமத்து என்று சொல்லப்படக்கூடிய முறை காணப்படுகின்றது. இந்த தமத்து என்று சொல்லப்படக்கூடிய இந்த முறையை பொறுத்தவரை Haj செய்யக்கூடிய நபர் முதலாவதாக உம்ராவை இந்த அதாவது ஹஜ்ஜுக்குரிய அந்த காலத்தில், அதாவது ஹஜ்ஜுக்கு இஹ்ராம் கட்டுவதற்கு முடியுமான அந்த மாதங்களில், அந்த மாதங்களாக ஷவ்வால், துல்கஅதா, துல்ஹஜ் இந்த மூன்று மாதங்களும் தான் ஹஜ்ஜுக்காக வேண்டி நியத்து வைத்து ஹஜ்ஜுக்கு அந்த ஹஜ்ஜுடைய வணக்கத்திலே நுழைவதற்கு முடியுமான மாதங்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஏதாவது இந்த மாதத்தில் Haj செய்யக்கூடிய ஹஜ்ஜுக்காக வேண்டி நியத்து வைத்திருக்கக்கூடியவர் உம்ராவுடைய கடமையை நிறைவே அதாவது உம்ரா செய்வதற்காக வேண்டி நியத்து வைத்து அந்த முதலாவதாக உம்ரா செய்துவிட்டு அதனோடு சேர்ந்து ஹஜ்ஜையும் செய்வதை தமத்து என்று சொல்லப்படக்கூடிய முறையாக காணப்படுகின்றது. இந்த நேரத்திலே Haj செய்யக்கூடிய அந்த நபர் உம்ராவையும் ஹஜ்ஜையும் அவர் ஒரே பிரயாணத்திலே அவர் செய்யக்கூடியவராக காணப்படுகின்றார். இது தமத்து என்று சொல்லப்படக்கூடிய முறையாக காணப்படுகின்றது. மூன்றாவது முறை கிரான் என்று சொல்லப்படக்கூடிய முறை. கிரான் என்று சொல்லப்படக்கூடிய முறையை பொறுத்தவரை இதிலேயும் Haj செய்யக்கூடிய அந்த நபர் அதாவது உம்ராவையும் உம்ராவுடைய அந்த செயற்பாடுகளையும் ஹஜ்ஜுடைய அந்த செயற்பாடுகளையும் இணைத்து அதாவது செய்யப்படக்கூடிய முறையாக கிரான் என்று சொல்லப்படக்கூடிய முறை காணப்படுகின்றது. எனவே சுருக்கமாக இந்த அடிப்படையிலே எங்களுக்கு இந்த மூன்று அந்த அதாவது முறையையும் எங்களுக்கு வகைப்படுத்தலாம். அதிலே முத முதலாவதாக இஃப்ராத் என்று சொல்லப்படக்கூடிய அந்த முறையில் Haj செய்யக்கூடியவர் எவ்வாறு தங்களுடைய ஹஜ்ஜை செய்ய வேண்டும் என்பது சம்பந்தமாக நாம் இன்று பார்ப்போம். அதாவது இஃப்ராத் என்று சொல்லப்படக்கூடிய முறையிலே Haj செய்யக்கூடியவர் அவர் ஹஜ்ஜை மாத்திரம் நியத்து அதாவது செய்வதற்கு நியத்து வைத்து இந்த ஹஜ்ஜுடைய கடமைகளை அவர் அவர் ஆரம்பிப்பார். இவ்வாறு செய்யக்கூடியவர். அதே போன்று தமத்து என்று சொல்லப்படக்கூடிய முறையில் செய்யக்கூடியவர் அவர் முதலாவதாக உம்ராவுடைய நியத்தை வைத்து உம்ராவுடைய கடமைகளை உம்ராவை செய்து முடித்திருப்பார். இந்த தமத்து என்று சொல்லப்படக்கூடிய முறையில் Haj செய்யக்கூடியவர்களும் இஃப்ராத் என்று சொல்லப்படக்கூடிய முறையிலே Haj செய்யக்கூடியவர்களும் முதலாவதாக ஹஜ்ஜுடைய தங்களுடைய அந்த கடமையை அவர் எட்டாவது நாளிலே ஆரம்பிப்பார். எட்டாவது நாளிலே அவர் இந்த அவர்கள் இந்த ஹஜ்ஜுடைய இந்த கிரியைகளை செய்வதற்கு ஆரம்பிப்பார். ஆனாலும் இந்த இரண்டு முறையிலே Haj செய்யக்கூடியவர்களுள் தமத்து என்று சொல்லப்படக்கூடிய என்ற முறையில் Haj செய்யக்கூடியவர்கள் ஏற்கனவே உம்ராவை செய்து அவர்கள் முடித்தவர்களாக காணப்படுவார்கள். உம்ராவை செய்து அவர்கள் முடித்திருப்பார்கள். அதற்கு பின்னால் அவர்கள் தஹல்லுலாகி அதற்கு பின்னால் ஹஜ்ஜுடைய அந்த கடமையை செய்வதற்காக வேண்டி எட்டாவது நாளிலே எட்டாவது நாளிலே யௌமு தர்வியா என்று சொல்லப்படக்கூடிய அந்த தினத்திலே அவர்கள் அந்த இஹ்ராத்தை அவர்கள் அணிந்து கொண்டு இந்த ஹஜ்ஜுடைய கடமைகளை செய்வதற்கு ஆயத்தமாவார்கள். முதலாவதாக ஹஜ்ஜுடைய இந்த கிரிகைகள் எட்டாவது துல் Haj மாதத்துடைய எட்டாவது நாளிலே இருந்து தான் ஆரம்பம் ஆகின்றது. அந்த அடிப்படையிலே துல் Haj எட்டாவது நாள், துல் Haj எட்டாவது நாளில் இஃப்ராத் என்ற முறையில் Haj செய்யக்கூடியவர்களும் தமத்து என்ற முறையில் Haj செய்யக்கூடியவர்களும் அவர்கள் ஜவாலுக்கு முன்னால், அதாவது சூரியன் அதாவது உச்சியை அடைவதற்கு முன்னால் அவர்கள் மினாவை நோக்கி அவர்கள் இஹ்ராத்தை அணிந்து கொண்டு மினாவை நோக்கி அவர்கள் செல்லுவார்கள். சென்று அவர்கள் எட்டாவது நாளில் அந்த மினாவிலே அவர்கள் லுஹர் தொழுகையையும் அசர் தொழுகையையும் மக்ரிப் தொழுகையையும் இஷா தொழுகையையும் அவர்கள் அந்த அதே போன்று ஃபஜ்ர் தொழுகையையும் இந்த தொழுகைகளை அவர்கள் மினாவிலே அவர்கள் தொழக்கூடியவர்களாக காணப்படுவார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லுஹர் தொழுகையையும் அசர் தொழுகையையும் அதே போன்று இஷா தொழுகையையும் அதாவது மினாவிலே அவர்கள் சுருக்கி தொழக்கூடியவர்களாக காணப்பட்டார்கள் என்ற செய்தியை நாம் ஹதீஸ்களிலே பார்க்கின்றோம். எனவே மினாவிலே அதாவது தொழுகையை சுருக்கி தொழுவது இது சுன்னாவாக காணப்படக்கூடியதாக இருக்கின்றது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எட்டாவது நாளையிலே அவர்கள் யாவது ஹஜ்ஜுக்காக வேண்டி அந்த அவர்கள் அதாவது இஃப்ராத் என்ற முறையில் Haj செய்யக்கூடியவர்களும் தமத்து என்ற முறையில் Haj செய்யக்கூடியவர்களும் எட்டாவது நாளில் செய்யப்படக்கூடிய அம்சமாக இஹ்ராத்தை அணிந்து அதே போன்று மினாவை நோக்கி அவர்கள் செல்ல வேண்டும். இவ்வாறு மினாவை நோக்கி அவர்கள் சென்று அங்கே அங்கே அவர்கள் லுஹர் தொழுகை, அசர் தொழுகை போன்ற தொழுகைகளை அவர்கள் அந்தந்த நேரத்திலே சுருக்கி தொழக்கூடியவர்களாக அவர் இருப்பது சுன்னாவாக காணப்படக்கூடியதாக இருக்கின்றது. இது ஒரு ஹாஜி எட்டாவது நாளையிலே யோமு தர்வியா என்று சொல்லப்படக்கூடிய எட்டாவது நாளையிலே செய்ய செய்ய வேண்டிய அம்சங்களாக காணப்படுகின்றது. அதே போன்று ஒன்பதாவது நாளையிலே ஒன்பதாவது நாளையிலே ஒரு Haj செய்யக்கூடியவர் என்ன என்னென்ன விடயங்களை செய்ய வேண்டும் என்றால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்பதாவது நாள் சூரியன் உதித்ததன் பின்னால் சூரியன் உதித்ததன் பின்னால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மினாவிலே இருந்து அவர்கள் அன்று அவர்கள் மினாவிலே தரித்திருப்பார்கள். அதாவது அவர்கள் ஒன்பதாவது நாள் சூரியன் உதிப்பதற்கு முன்னால் அவர்கள் அதாவது மினாவிலே தரித்திருப்பார்கள். சூரியன் உதித்ததன் பின்னால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்பதாவது நாளையிலே மினாவிலே இருந்து அரஃபாவுக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் சென்றார்கள். அரஃபாவுக்கு செல்வதை பொறுத்தவரை அரஃபாவுக்கு செல்வதும் அதாவது சூரியன் ஒன்பதாவது நாள் சூரியன் உதித்த பின்னால் ஹாஜிகளுக்கு அந்த மினாவிலே இருந்து அரபாவுக்கு செல்ல முடியுமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஒன்பதாவது நாளையிலே செல்ல செய்யக்கூடிய வணக்கங்கள் ஒன்றாக அரபா மைதானத்துக்கு செல்வது, அரபா மைதானத்துக்கு செல்வது அது மிக முக்கியமான விடயமாக காணப்படுகின்றது. அதுவும் சூரியன் உச்சியை அடைவதற்கு முன்னால், சூரியன் உச்சியை அடைவதற்கு முன்னால் அரபா மைதானத்துக்கு செல்வது சுன்னாவாக காணப்படுகின்றது. இவ்வாறு அரபா மைதானத்துக்கு சென்றதன் பின்னால் சூரியன் உச்சியை அடைந்ததன் பின்னால் சூரியன் உச்சியை அடைந்ததன் பின்னால் அந்த அரபா மைதானத்திலே ஒரு ஹுத்பா ஓதப்படும். அதை ஒரு அங்கு ஒரு ஹுத்பா ஓதப்படும். அதாவது அதை யார் நிகழ்த்துவார் என்று சொன்னால் அந்த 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 ஹஜ்ஜுக்கு அந்த ஹஜ்ஜை யாரெல்லாம் வழிநடாத்தக்கூடியவர்களாக காணப்படுகின்றார்களோ அவர்கள் நமிரா என்கின்ற அந்த பள்ளி வாசலிலே இந்த ஹுத்பா நிகழ்த்தப்படும். இது அதாவது சூரியன் உச்சியை அடைந்து அது உச்சியை விட்டு சரிந்ததன் பின்னால் அந்த நேரத்திலே இந்த ஹுத்பா நிகழ்த்தப்படும். இதிலே அதாவது இது அரபாவுடைய மைதானத்திலே நடைபெறக்கூடிய அம்சங்களாக காணப்படுகின்றது. மூன்றாவது அம்சமாக ஒவ்வொரு ஹாஜியும் ஜவாலுக்கு பின்னால் சூரியன் உச்சியை அடைந்ததன் பின்னால் அரபாவுடைய மைதானத்திலே தரிப்பது இது ஹஜ்ஜுடைய ருக்குன்களுள் ஒன்றாக காணப்படுகின்றது. ஹஜ்ஜுடைய அடிப்படை அம்சங்களுள் ஒன்றாக காணப்படுகின்றது. ஜவாலுக்கு பின்னால் சூரியன் உச்சியை அடைந்ததன் பின்னால் யாரெல்லாம் அரபாவுடைய மைதானத்திலே தரிக்கவில்லையோ அவர்களுக்கு Haj கிடையாது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தியை நாங்கள் ஹதீஸ்களிலே பார்க்கின்றோம். எனவே அல் ஹஜ்ஜு அரபா, Haj என்றாவே அரபாவிலே தரிப்பது தான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள். எனவே ஒன்பதாவது நாளையிலே ஒவ்வொருவரும் இந்த அரபாவுடைய மைதானத்திலே அவர்கள் தரிக்க வேண்டும். இந்த அரபாவுடைய மைதானத்திலே தரிக்க வேண்டும். இந்த நேரத்திலே அவர்கள் அவர்கள் கேட்க வேண்டிய துவாக்களை அல்லாஹ்விடத்திலே கேட்டுக் கொள்ளலாம். அதே போன்று அதாவது அவர்களுக்கு பாடமான திக்ருகள் ஔராதுகளை ஓதிக்கொள்ளலாம். அதே போன்று குர்ஆன் ஓதுதல் இது போன்ற நன்மையான இபாதத்துக்களை அந்த இடத்திலே செய்து கொள்ளலாம். அதாவது இவ்வாறு செய்து கொண்டு சூரியன் மறையும் வரைக்கும் சூரியன் மறையும் வரைக்கும் அரபாவுடைய மைதானத்திலே வீற்றிருப்பது இது ஹஜ்ஜுடைய வாஜிபாத்துகளில் ஒன்றாக காணப்படுகின்றது. எனவே அரபாவுடைய மைதானத்திலே கொஞ்ச நேரம் தரித்தாலும் அவருடைய Haj கூடும். ஆனாலும் அவர் சூரியன் உரை அதாவது மறையும் வரைக்கும் அவர் அந்த அந்த மைதானத்திலே இருப்பது அது ஹஜ்ஜுடைய வாஜிபாத்துக்களுள் ஒன்றாக காணப்படுகின்றது. எனவே சூரியன் மறையும் வரைக்கும் அந்த அந்த நாளையிலே ஒன்பதாவது நாளையிலே அரபாவுடைய மைதானத்திலே அவருக்கு முடியுமான இபாதத்துக்களை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த அந்த விடயங்களை செய்வது அதாவது விரும்பத்தக்கதாக காணப்படுகின்றது. இது ஒன்பதாவது நாளையிலே செய்யப்படக்கூடிய அம்சங்களாக காணப்படுகின்றது. இவ்வாறு ஒன்பதாவது நாள் சூரியன் மறைந்ததன் பின்னால் அரபாவுடைய மைதானத்திலே இருந்து ஹாஜிகள் முஸ்தலிஃபாவை நோக்கி அவர்கள் செல்ல வேண்டும். முஸ்தலிஃபாவை நோக்கி செல்ல வேண்டும். முஸ்தலிஃபாவை நோக்கி சென்று இந்த முஸ்தலிஃபாவிலே அவர்கள் மக்ரிப் தொழுகையையும் இஷா தொழுகையையும் அவர்கள் முஸ்தலிஃபாவிலே தொழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இதுவும் அந்த நாளையிலே செல் அதாவது செய்ய வேண்டிய அம்சங்களாக காணப்படுகின்றது. அதாவது அதே போன்று இந்த அதாவது இஷா அதாவது சூரியன் மறைந்ததன் பின்னால் முஸ்தலிஃபாவிற்கு அவர்கள் சென்று மகரிப் தொழுகையையும் இஷா தொழுகையையும் அவர்கள் தொடர்வதோடு அன்றைய இரவு முஸ்தலிஃபாவிலே தரிப்பது, முஸ்தலிஃபாவிலே அவர்கள் தரிப்பது அது ஹஜ்ஜுடைய வாஜிபாத்துகளுள் ஒன்றாக காணப்படுகின்றது. எனவே அந்த விடயத்தையும் ஒவ்வொருவரும் அதாவது புரிந்து கொள்ள வேண்டும். அன்றைய இரவு அன்றைய இரவை அவர்கள் முஸ்தலிஃபாவிலே கழிப்பது அது ஹஜ்ஜுடைய வாஜிபாத்துகளில் ஒன்றாக காணப்படுவதனால் இதை தவறாமல் செய்யக்கூடியவர்களாக ஹாஜிகள் இருக்க வேண்டும். அதே போன்று இவ்வாறு முஸ்தலிஃபாவிலே அவர்கள் தரித்ததன் பின்னால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிலருக்கு சிலருக்கு அதாவது முஸ்தலிஃபாவிலே அதாவது தரிக்காமல் அதாவது முஸ்தலிஃபாவிலே அந்த இரவை தரிப்பதோடு சூரியன் உரி உதிப்பதற்கு முன்னால் முஸ்தலிஃபாவிலே இருந்து அவர்கள் அதாவது கிளம்பி செல்வதற்கு சிலருக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதி வழங்கினார்கள். அது யார் என்று சொன்னால் அதாவது உடலிலே பலவீனமாக காணப்படக்கூடிய அதே போன்று சக்தி இல்லாதவர்கள் முஸ்தலிஃபாவிலே கொஞ்ச நேரம் இருந்துவிட்டு அவர்கள் சூரியன் உதிப்பதற்கு முன்னால் முஸ்தலிஃபாவிலே இருந்து அவர்கள் வெளிக்கிளம்பி செல்வதற்கு முடியும். ஆனாலும் ஏனையவர்கள் கட்டாயம் முஸ்தலிஃபாவிலே அவர்கள் சுபஹுடைய அதாவது ஃபஜ்ர் வரைக்கும் அவர்கள் அந்த முஸ்தலிஃபாவிலே தரிப்பது அது மிக முக்கியமான அம்சமாக காணப்படுகின்றது. அதே போன்று இவ்வாறு ஒன்பதாவது நாள் முடிந்ததன் பின்னால் பத்தாவது நாள் பத்தாவது நாள் இந்த பத்தாவது நாளுக்கு யௌமுன் நஹர் என்று சொல்லுவார்கள். பத்தாவது நாள் யௌமுன் நஹர் என்று சொல்லுவார்கள். இந்த இந்த நாளையிலே ஹாஜிகள் இப்ப முஸ்தலிஃபாவிலே அவர்கள் கல் அளித்தவர்களாக காணப்படுகின்றார்கள். பத்தாவது நாள் சூரியன் உதித்ததன் பின்னால் அவர்கள் அவர்கள் பத்தாவது நாள் அவர்கள் மினாவை நோக்கி அவர்கள் செல்லுவார்கள். அதாவது பத்தாவது நாள் செய்யப்படக்கூடிய யௌமு தர்விய அதாவது யௌமு நஹர் என்று சொல்லப்படக்கூடிய அந்த நாளையிலே செய்யப்படக்கூடிய வணக்கங்களுள் ஒன்றாக அவர்கள் மினாவை நோக்கி அவர்கள் செல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். எதற்காக வேண்டி என்றால் மினாவிலே அதாவது மினாவிலே அவர்கள் கல்லடிப்பதற்காக வேண்டி ஜம்ரத்துல் அகபா என்று சொல்லப்படக்கூடிய அந்த இடத்தில் கல்லடிப்பதற்காக வேண்டி அவர்கள் மினாவை நோக்கி அவர்கள் செல்லுவார்கள். இது பத்தாவது பத்தாவது நாள் செல்ல செய்யப்படக்கூடிய மிக முக்கியமான வணக்கமாக காணப்படுகின்றது. அதே போன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்தாவது நாள் செல்ல செய்யப்படக்கூடிய வணக்கங்களில் ஒன்றாக இவ்வாறு இவ்வாறு அல்லாஹ் மினாவுக்கு போய் ஜம்ரத்துல் அகபாவுக்கு மாத்திரம்தான் பத்தாவது நாளையிலே ஹாஜிகள் கல்லெறிந்து விட்டு திரும்ப வருவார்கள். இது இதே போன்று பத்தாவது நாள் செய்யப்படக்கூடிய அம்சங்களுள் ஒன்றாவதாக அவர் பத்தாவது நாள் கல் எறிந்து விட்டு வந்து அதே போன்று அந்த நாளையிலே ஹதி கொடுப்பதும், அதாவது ஹதி கொடுப்பதும் இது பத்தாவது நாளிலே செய்யப்படக்கூடிய அம்சமாக காணப்படுகின்றது. ஹதியையும் கொடுத்துவிட்டு அதே போன்று பத்தாவது நாளையிலே அவர்கள் தங்களுடைய முடிகளை வலித்துக் கொள்வார்கள் அல்லது முடிகளை கத்தரித்துக் கொள்வார்கள். இதுவும் பத்தாவது நாளிலே செய்யப்படக்கூடிய அம்சமாக காணப்படுகின்றது. இவ்வாறு ஆண்களாக இருந்தால் அவர்கள் முடிகளை வலிப்பது அவர்களுக்கு மிக ஏற்றமாக காணப்படுகின்றது. ஆனாலும் விரும்பியவர்கள் கத்தரித்துக் கொள்ளலாம். பெண்களை பொறுத்தவரை அவர்களுக்கு முடிகளை வலிப்பதற்கு முடியாது, அவர்கள் தங்களுடைய முடிகளை கத்தரித்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த விடயத்தையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஹாஜிகள் பத்தாவது நாளையிலே அவர்கள் ஜம்ரத்துல் அகபாவுக்கு கல் எறிந்து விட்டதன் பின்னால் கல் எறிவதோடு அவர்கள் அதுகால வரைக்கும் அவர்கள் கூறிக்கொண்டிருந்த அந்த தல்பியாவை அவர்கள் இந்த பத்தாவது நாள் அந்த கல் எறிவதோடு அவர்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும். இந்த விடயத்தையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இவ்வளவு அம்சங்களும் பத்தாவது நாளையிலே செய்யப்படக்கூடிய அம்சமாக காணப்படுகின்றது. அதே போன்று பத்தாவது நாளையிலே செய்யப்படக்கூடிய மிக முக்கியமான அம்சங்களுள் ஒன்றாக, அதே போன்று ஹஜ்ஜுடைய ருக்குனில் ஒன்றாக காணப்படக்கூடிய விடயம் என்னவென்றால் தவாஃபுல் இஃபாலா. தவாஃபுல் இஃபாலா என்கின்ற அந்த அம்சத்தையும் இந்த பத்தாவது நாளையிலே ஹாஜிகள் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதே போன்று அந்த தவாஃபுல் இஃபாலா, இந்த தவாஃபுல் இஃபாலாவை அவர்கள் செய்துவிட்டு சஐயையும் அதற்கு பின்னால் சஐ சஃபா மர்வாவுக்கு மத்தியிலே ஓடக்கூடிய அந்த அம்சத்தையும் ஓடி தொங்கோட்டம் ஓடக்கூடிய அந்த அம்சத்தையும் அவர்கள் இந்த இந்த பத்தாவது நாளையிலே தான் செய்ய செய்ய வேண்டும் என்கின்ற அந்த விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது அந்த ஹாஜிகள் முடியை வலிப்பதும் முடியை வெட்டுவதும், அதாவது அந்த தவாஃபுல் இஃபாலா, அதே போன்று சஐ, இந்த விடயங்களை முடித்து விட்டது அவைகள் அவர்கள் முடிகளை அதாவது களைந்து கொள்வது சிறப்பாக காணப்படக்கூடியதாக இருக்கின்றது. எனவே பத்தாவது நாளையிலே இந்த அம்சங்களை ஒருவர் முடித்து விடுவாராக இருந்தால், அவர் இந்த இந்த அம்சங்களை அவர் முடித்து விடுவாராக இருந்தால் அவருக்கு பதினோராவது நாளையிலே அவர்களுக்கு ஜம்ராவுக்கு கல்லடிப்பது மாத்திரம்தான் அவருக்கு காணப்படக்கூடிய அம்சமாக காணப்படுகின்றது. பத்தாவது நாளோடு ஹஜ்ஜுடைய மிகப்பெரிய அதாவது கடமைகள் கிரியைகள் இதனோடு முடியக்கூடிய ஒரு நாளாக இந்த பத்தாவது நாள் காணப்படக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பத்தாவது நாள் இந்த பத்தாவது நாள் இந்த இந்த பத்தா பத்தாவது நாளையிலே இந்த விடயங்களை எல்லாம் ஒருவர் முடித்துவிட்டு இந்த அதாவது பத்தாவது நாளையிலே இந்த விடயங்களை எல்லாம் ஒருவர் முடித்து முடித்துவிட்டு முடித்து விடுவாராக இருந்தால் அவருக்கு சில விடயங்கள் அவருக்கு ஹலாலாக மாறிவிடுகின்றது. அதாவது தஹல்லுல் அவ்வல் என்று என்ன சில விடயங்களை கூறுவார்கள். தஹல்லுல் அவ்வல் என்று சொன்னால் அதாவது ஒருவர் ஹஜ்ஜுடைய அந்த ஹஜ்ஜுடைய அதாவது அம்சங்களுள் அரபாவிலே அவர் தரித்துவிட்டு, அதே போன்று முஸ்தலிஃபாவிலேயும் அவர் தரித்துவிட்டு, அதே போன்று பத்தாவது நாளையிலே ஜம்ராவுக்கு அவர் கல்லறிந்து விட்டு அவர் முடிகளை அவர் களைந்து கொள்வாராக இருந்தால் அவருக்கு சில விதமான அம்சங்கள் அந்த நேரத்திலே ஹலாலாகி விடுகின்றது. அப்படி என்று சொன்னால் அவருக்கு அதாவது இந்த விடயங்களை ஒருவர் செய்கின்ற நேரத்திலே தைத்த ஆடைகளை அவருக்கு உடுப்பதற்கு முடியுமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இது போன்று சில அம்சங்கள் தஹல்லுல் அவ்வல் என்று சொல்லுவார்கள். அதாவது பெண்களை பெண்களோடு இல்லற வாழ்க்கையிலே ஈடுபடுவதை தவிர இஹ்ராத்தின் காரணமாக என்னென்ன விடயங்கள் அவருக்கு தடைப்பட்டதாக காணப்படுகின்றதோ அந்த அம்சங்கள் இந்த அம்சங்களை செய்து முடிவதோடு அவருக்கு ஆகுமான விடயங்களாக மாறிவிடுகின்றது என்ற அந்த விடயத்தையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, பத்தாவது நாள் வரைக்கும் ஒரு ஹாஜி ஹஜ்ஜுடைய இந்த வணக்கங்களில் செய்யப்படக்கூடிய அம்சங்களை நாம் பார்த்தோம். அதே போன்று அதாவது பின்னால் உள்ள அதாவது ஒன்றாவது நாள், பன்னிரண்டாவது நாள், பதிமூன்றாவது நாள் இதிலே செய்யப்படக்கூடிய அம்சங்களை இன்ஷா அல்லாஹ் வருகின்ற வகுப்பிலே பார்ப்போம். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஜஸாக் அல்லாஹ் ஹைரன். எவ்வளவு நேரம் Haj தொடர் வகுப்பை நடாத்த ஷேக் அவர்களுக்கு ஜஸாக் அல்லாஹ் ஹைரன். அல்லாஹ் அவரது அறிவிலும்.